இந்த வருஷம் நான் நம்ம நாட்டோட மிக சிறந்த ராமலீலா குழுவை வர சொல்லியிருக்கேன். அதனால இந்த வருஷம் ராம்லீலா ரொம்ப சிறப்பானதாகவும் பிரம்மாண்டமானதாகவும் நடக்கும்.
இந்த வருஷம் ராவணனோட பிரம்மாண்ட உருவத்தை நாம எரிக்க போறோம். மகாராஜா, ஏன் சார்பா ஒரு வேண்டுகோள். இந்த வருஷம் நீங்க தான் ராவணனோட உருவத்தை எரிக்கணும். அப்படி செய்யறதால விஜயநகரத்தோட மகாராஜா தர்மத்துக்கு வழி போறவர்னு தெரிய வரும். உங்க மேல மக்களுக்கு இன்னும் அதிக நம்பிக்கை வரும்.
உன்னுடைய வேண்டுகோளை நான் ஏத்துக்கிறேன் மகாராணி.
மகாராஜா, இப்பதான் ஒரு தகவல் வந்தது. வெள்ளம் வந்ததுனால ராம்லீலா நாடகக்காரங்க இங்க வர முடியாம போயிடுச்சு. அதனால இந்த வருஷம் அவங்களால நாடகத்தை அரங்கேற்ற முடியாதுன்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
இது ஒரு பெரிய பிரச்சனையாச்சே.
ஆமா மகாராஜா.
அப்படின்னா ராம்லீலாவை எப்படி நடத்துறது? அழைப்பிதழெல்லாம் வேற அனுப்பியாச்சே.
மகாராஜா,
என்ன பண்டிதனே ராமகிருஷ்ணா, சொல்லு.
நீங்க கவலைப்பட வேண்டாம் அரசே, திருவிழா கண்டிப்பா நடக்கும்.
எப்படி நடக்கும் பண்டிதனே ராமகிருஷ்ணா?
நாம எல்லாரும் சேர்ந்து நடத்தலாமே. நம்ம அரசவையிலேயே எத்தனையோ நபர்கள் இருக்கோம் இல்லையா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சொன்னது ரொம்ப நல்ல யோசனை.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன விஷயம் மிகவும் பொருத்தமானது.
ஆனா பண்டிதனே ராமகிருஷ்ணா, இதெல்லாம் எப்படி ஏற்பாடு பண்றது? இந்த பொறுப்புகளை யார்கிட்ட ஒப்படைக்கிறது?
மகாராஜா, ராமலீலா நாடகத்தை நடத்தணும்னா அதுக்கு ராமாயணத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும், முழு ஞானம் இருக்கணும்.
நாட்டிய கலையும் சேர்த்துக்கோங்க. என்ன?
குருதேவா, இந்த மொத்த தர்பார்லயும் உங்களை விட இத பத்தியெல்லாம் நல்லா தெரிஞ்சவர் வேற யாருமே இல்லை. அதனால உங்ககிட்டயே கேட்கிறேன், உங்களால இந்த கடமையை ஏத்துக்கிட்டு நடத்த முடியுமா?
கண்டிப்பா. நான் இந்த மகத்தான கடமையை என்னோட சிரம் தாழ்த்தி ஏத்துக்கிறேன். நாம நடத்த போற ராமலீலை நாடகத்தை பார்த்து எல்லாரும் வாயடைச்சு போயிடுவாங்க. நிச்சயமா இதை மறக்க மாட்டாங்க.
அற்புதம்.
குஷி.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க!
வாழ்க!
இங்க என்ன பண்ண வந்திருக்க ராமா? வீட்டுக்கு போற வழிய மறந்துட்டியா என்ன?
இல்ல, சத்தியத்தை நிறைவேற்ற வந்திருக்கேன். வீட்டை விட்டு வெளியே போனா நதியில 10 தடவை முங்கி எந்திரிச்சிட்டு வரேன் அம்மா கிட்ட சொன்னல, அதுக்காக தான் வந்தேன்.
சரியான முடிவுதான். ஆனா தண்ணிக்குள்ள முழுகிறப்போ குடுமியும் சேர்த்து முழுக வைக்காத. எனக்கு குளிர் தண்ணினா சுத்தமா ஒத்துக்காது.
ஷூ, பேச்ச குறை.
ஜெய் மகாகாளி. ஜெய் மகாகாளி. ஜெய் மகாகாளி.
அந்த ராமலீலா நடக்க தான் போகுது. ஆனா கிருஷ்ணதேவராயருக்கு இதுதான் கடைசி ராமலீலாவா இருக்க போகுது. அந்த ராவணனோட சேர்த்து அவருக்கும் ஒரு முடிவு வரப்போகுது. அப்புறம் ராவணனும் இருக்க மாட்டான், அந்த ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரும் இருக்க மாட்டாரு. ஆனா கிருஷ்ணதேவராயருக்கு இதுதான் கடைசி ராமலீலாவா இருக்க போகுது. அப்புறம் ராவணனும் இருக்க மாட்டான், அந்த ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரும் இருக்க மாட்டாரு.
என்னாச்சுமா? நீங்க ரெண்டு பேரும் ராமா கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு எனக்கு லட்டு மேல இருக்கிற ஆசைய வச்சு அவன் ஓடுறதுக்கு உதவியும் பண்ணிட்டு இப்போ ஒன்னும் தெரியாத மாதிரி போலியா நடிக்கிறீங்களா?
லாமா எங்க போயில போலாம், எங்க போனாலும் வீட்டுக்கு தானே வரணும்.
சரி எடுத்துக்கங்க. அம்மா, அவரு வர நேரம் ஆயிடுச்சு, இந்நேரம் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். தடியை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அவன் வரட்டும், அவன் கை கால் எலும்பெல்லாம் நல்லா உடைச்சு அடுப்புல போடுறேன். வரட்டும் இருக்கு அவனுக்கு.
என்ன இது, எதுக்கு வருத்தப்படுறீங்க? வர வேண்டியவங்க வரதானே போறாங்க. யார் வரணும்?
ராமா.
லாமா
இப்ப சொல்லு, தடியடி வேணுமா இல்ல தோப்புக்கரணம் போடுறியா? ஐயோ நான் சொல்லலைங்க அப்படின்னு அம்மா தான் சொல்றாங்க.
அப்படின்னு தப்பு பண்ணிட்டேன்.
நீங்க சத்தியத்தை மீறிட்டீங்களா? அதுக்குதான் இந்த தண்டனை.
நான் ஒன்னும் சத்தியத்தை மீறல. வாக்கு கொடுத்த மாதிரி ஆத்துல முங்கி எந்திரிச்சிட்டு வரேன். ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல,
அந்த ராமலீலா நடக்க தான் போகுது. ஆனா கிருஷ்ணதேவராயருக்கு இதுதான் கடைசி ராமலீலாவா இருக்க போகுது.
ஆமா, துணியெல்லாம் ஈரமாக்கிட்டு வந்திருக்கீங்க, போய் துணியை மாத்துங்கங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
முட்டாள்தனம் பண்ணாத ராமா. ஒருவேளை அம்மாவுக்கு மகாராஜா உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுடைய கனவு நனவாயிடும்னு முழுசா நம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உன்னை நதியில தூக்கி போட்டுருவாங்க.
இல்ல
என்ன இல்ல? உங்களுக்கு பல்லு ரொம்ப வலிக்குதாங்க.
லாமாவும் அம்மா மலிய மௌன விரதம் இருக்கான்.
ஐயோ கடவுளே, அம்மா ஒருத்தவங்க இப்படி இருக்கிறது பார்த்தாதான் நீங்க வேறயா இப்போ? இனிமே என் வாழ்க்கை முழுக்க இவங்க பண்ற செய்கைக்கு அர்த்தம் சொல்லியே தீந்துருவேன் போல இருக்கே.
ஓ, இப்போ அதுல உனக்கு என்னதான் கஷ்டம்? நீ தான் பெரிய நடிகையாச்சே. அம்மாவோட செய்கைகளை எவ்வளவு அழகா புரிய வைக்கிற.
அதுவும் சரிதான். அம்மா நீங்க ஏன் மௌன விரதம் இருக்கீங்க?
இப்ப எங்க மௌன விரதம் இருக்கா? பேசிட்டு தானே இருக்கான்.
இப்பதான் நீங்க சொல்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. இதுக்கு முன்னாடி எதுக்கு வாயை மூடுனீங்கன்னு சொல்லுங்க.
அது அரண்மனையில ராம்லீலா நாடகத்தை நடத்த போறாங்களாம்.
எடுத்துக்கங்க.
என்னத்தை எடுக்கணும்?
ஒரு நல்ல கதாபாத்திரமா எடுத்துக்கங்க. என்ன கேட்டீங்கன்னா நீங்க ஸ்ரீராமர் வேடத்துக்கு பொருத்தமா இருப்பீங்க. அதுவும் அந்த வேஷத்துல நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க.
ஆனா ராம்லீலாவோட ஏக்கத்தை மொட்டை மண்டை தாத்தாச்சாரியார்ல பண்றாரு. அதான் பயமா இருக்கு, யாருக்கு என்ன கதாபாத்திரம் கொடுக்க போறாரோ. ஆனா எல்லாருமே நாடகத்துல நடிக்க ஆசைப்படுறாங்க.
எல்லாருமே வா.
சிவபெருமானின் தீவிர பக்தன், 4 வேதங்களின் ஞானி.
இப்ப ஒரு வித்தியாசமான ராமலீலா நாடகத்தை இயக்கிறதுக்கு வந்துகிட்டு இருக்காரு. மகா பண்டிதரான மகா புரோகிதரான இந்த ராமலீலா நாடகத்தினுடைய இயக்குனர் தாத்தாச்சாரியார் அவர்கள். உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
யாருமே இல்லையே. ஏண்டா முட்டாளுங்களா, யாருமே இல்லையே, அப்புறம் எதுக்கு என்ன பாராட்டினீங்க?
குருதேவா, அதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே.
குருஜி, நீங்க சொன்னதுனாலதான் இங்க எங்க கடமையை நாங்க நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். வாங்க குருஜி, வந்து உங்க ஆசனத்துல நீங்க அமருங்கள், வாருங்கள்.
வாங்க.
போதும் போதும், தள்ளு.
இந்த மூஞ்சி இயக்குனரா சிறைச்சாலையில உட்கார்ந்திருக்க மாதிரி உட்கார்ந்திருக்கான் பாரு.
என் கண்ணுக்கு ஒரு கிழட்டு ஆந்த உட்காந்துகிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது.
ஆமா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்க?
ஒண்ணு இல்ல குருதேவா, ராமலீலா நாடகத்துல எங்க ரெண்டு பேருக்கு என்ன கதாபாத்திரம் கிடைக்க போதுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
நீங்க ரெண்டு பேரும் நடிக்க போறீங்களா? நடிப்புங்கிறது உங்களுக்கு தலைகீழ நின்னாலும் வராதுடா. இது ஒண்ணும் தயிரும் சாதமும் இல்ல, கலந்து உருட்டி சாப்பிடுறதுக்கு.
எது எப்படி இருந்தாலும் நாங்க உங்களுடைய சிஷ்யர்கள் தானே குருஜி.
நாங்க உங்களுக்காக என்னெல்லாம் பண்ணி இருக்கோம்னு தெரியாதா?
நாயா மாறணும், ஆந்தையா மாறணும், நீங்க அதிசயமானவர் நிரூபிக்கிறதுக்காக அந்த சௌதாமணி முன்னாடியும் அப்புறம் நம்ம குருமாதா முன்னாடியும் எவ்வளவு பொய்களை நாங்க தத்ரூபமா நடிச்சு காட்டி இருக்கோம்.
பூனையா மாறணும், பெருச்சாலியா மாறணும்.
போதும் என் பெரிய சிஷ்யர்களே, போதும். உங்களுக்கு இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். நான் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப முக்கியமான ரொம்ப அருமையான கதாபாத்திரத்தை கொடுக்க போறேன். 1.5 கோடி வானர சேனைகள் லங்கைக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருந்தது, ராவணன் கூட யுத்தம் செய்யறதுக்கு. ஸ்ரீராமரோட அந்த 1.5 கோடி வானர சேனையில கடைசி வரிசையில நின்னுகிட்டு இருந்த அந்த ரெண்டு பேர் தான் நீங்க ரெண்டு பேரும். சந்தோஷமா? இப்போ சந்தோஷமா? சரி, வந்து வழக்கம் போல உங்க வேலையை பாருங்க.
எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விடிவு காலம் வராதா குருஜி?
இயக்குனர் யாரு? நான் தான். முக்கியமான முடிவுகளை யார் எடுக்கணும்? நான் தான். அதனால சொன்னது சொன்னதுதான். தள்ளி
குருஜி.
சௌதாமினி தேவி,
இந்த சௌதாமணி தேவி சன்னியாசம் எடுத்துக்கிட்டாதான் உங்களுக்கு இந்த நாட்டுக்கு நல்லது குருஜி. அப்பதான் நாங்க ரெண்டு பேரும் உருப்படுவோம். முக்கியமா உங்களை கடைசி முறையா பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க.
முட்டாளுங்களா, ஏன்டா அப்படி அபசகுணமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் இன்னும் உயிரோட தான்டா இருக்கேன்.
அதாவது உங்களை இன்னைக்கு கடைசியா பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வந்தேன்.
நீ என்ன தேடி இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மலர் போன்ற உன் பாதங்கள் என்ன ஆகிறது? உன்னோட இந்த அழகை இனிமே யார் ஆராதிப்பா? நீ எடுத்திருக்கிற இந்த முடிவை கேட்டு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். என் உயிரே போனா மாதிரி இருக்கு. ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்த சௌதாமினி? உன்னால என்னை விட்டுட்டு, அதாவது எங்க எல்லாரையும் விட்டுட்டு எதுக்காக சன்னியாசம் ஏத்துக்க போற?
ஆஹா, நான் ஒன்னும் சன்னியாசம் ஏத்துக்க போறது இல்ல, சீதையாக போறேன்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகா இருக்க. ஆனா நான் உனக்கு சூர்பனகை கதாபாத்திரம் கொடுக்கலான்னு நினைச்சேன்.
நான் சீதையா மட்டும்தான் நடிக்கணும். அதை தவிர நீங்க எனக்கு எது கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன், புரியுதா?
வணக்கம் குருதேவா.
வணக்கம் குருதேவா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
குருதேவா, உங்களுக்கு நாங்க என்ன கதாபாத்திரத்துல நடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது?
உங்களுக்கு தசரதர் பாத்திரம் பொருத்தமா இருக்கும்.
என்ன இப்படி பண்ணிட்டீங்க குருஜி? முக்கியமான கதாபாத்திரத்தை அவருக்கு கொடுத்துட்டீங்களே.
அடே முட்டாள், அந்த கதாபாத்திரம் ராமாயணத்தோட ஆரம்பத்திலே செத்து போயிடுண்டா. அரங்கத்துல கொஞ்சமாவது இடம் மிஞ்சும்ல.
ராஜகுருவே, ஏன் விஷயத்துல என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
உனக்கு இயல்பா வர கதாபாத்திரத்துல நீ நடிக்க போற, புரிஞ்சுதா? புரியலையா? சரி, நான் புரிய வைக்கிறேன், நல்லா கேட்டுக்க. 1.5 கோடி வானர சேனைகள்ல கடைசி வானரங்களா இவங்க நிப்பாங்க. அப்புறம் இவங்களுக்கு பின்னாடி நிக்க போறது நீதான்.
ரொம்ப நன்றி ஆச்சாரியரே. கதாபாத்திரத்துல உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு கிடையாது. அதுவும் இந்த ராமலீலாவாச்சே. பகவான் ஸ்ரீ ராமர் அவர் வெற்றில எல்லாருக்குமே பங்கு கொடுத்தாரு. அதனால அவருக்கு சேவை செய்யறதுல அவர் படையில சாதாரண வானரமா இருக்கிறது கூட பெரிய விஷயம்தான். நீங்க 3 பேரும் இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
எங்களுக்கும் ராமலீலா நாடகத்துல நடிக்கணும்னு ஆசையா இருக்கு.
அம்மா, வீட்டுல நீ போடுற நாடகம் பத்தாதுன்னு உன் அபிநயத்தை காட்டி இங்கேயே வந்துட்டியா?
ராமலீலால பங்கெடுத்துக்கிட்டா எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் தெரியுமா? எங்களுக்கும் பங்கெடுத்துக்கிறதுக்கு உரிமை இருக்கு. நாங்க கண்டிப்பா கலந்துக்க தான் போறோம்.
இது ஒண்ணும் தெருவுல நடக்கிற கூத்தோ இல்ல குரங்கு வித்தியோ இல்ல. இது ஒரு விசேஷமான நாடகம். அதுவும் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் முன்னாடி நடக்க போகுது. உங்களுக்கு எந்த கதாபாத்திரமும் கிடையாது, போங்க.
எனக்கும் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆசையா இழுக்கா? நீ பேசுறது எனக்கு புரியலையே.
இவ்வளவு தெளிவா சொல்லல, இன்னமும் புரியலையா? நான் நடிக்கணும்.
நீ நடிச்சு கிழிக்க வேணாம், கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இல்ல நானும் நடிக்கலாம்.
இது பாரு, இப்படி எல்லாம் அடம் பிடிக்க கூடாது. சொன்னா கேளு. எழுந்துரு எழுந்துரு.
எனக்கு ஒரு கதாபாத்திரம் தாங்க.
எழுந்துருன்னு சொல்றேன்ல. விடு. டேய், என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
கதாபாத்திரம் வேணும்.
வந்து இவனை கூட்டிட்டு போங்க.
எங்க குருஜியை விடு.
பாத்து
கதாபாத்திரம் தாங்க.
விடுன்னு சொல்றேன்ல.
எங்க குருஜியை விட்டுரு, விடு.
பாத்துடா பாத்து.
பாவம் குருஜி.
குருதேவா, இவனோட புடி உடும்பு புடி மாதிரி இருக்கு குருதேவா.
காலை விட மாட்டேங்கிறானே.
குருதேவா.
சரி சரி, என் காலை விடு. நான் உனக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் தரேன், என்னை விட்டுரு.
கலைச்சிலிச்சி. நான் நடிகன் ஆயிட்டேன், நான் நடிகன் ஆயிட்டேன்.
ஆமாண்டா குண்டப்பா, நீ பெரிய நடிகன் தான். நடக்க போற நாடகத்துல உன் கதாபாத்திரத்துல நல்ல கவனம் செலுத்து. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நடனம் ஆடுறாங்க.
அது கூட எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? எதுக்காக ஆடிக்கிட்டு இருக்காங்க? ஏ அம்மா, அம்மா,
இப்போ இவங்களுக்கு என்ன வேணுமா?
இவங்களுக்கும் அதுல நடிக்கணும்னு ஆசையா இருக்கான். அதனாலதான் நடன திறமைய உங்ககிட்ட காட்டிட்டு இருக்காங்க.
உங்களுக்கான கதாபாத்திரம் எதுவும் இல்லையே. வயசு வேற ஆயிடுச்சு, வானரமா கூட நடிக்க முடியாதே.
வானரமா?
கிளம்புங்க கிளம்புங்க, வீட்டுக்கு போய் ஏதாவது வீட்டு வேலை இருந்தா பாருங்க, போங்க.
ஐயோ, போய் நிறுத்துங்க.
ஐயோ அம்மா, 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 இங்க பாருமா, கொந்தளிக்காதம்மா, இருமா.
வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அம்மா, நீ ஒருத்தங்க அடிக்கிறது தப்பு. நீ மௌன விரதத்துல இருக்கல்ல.
சபரி, சபரி, உங்களுக்கு சபரி கதாபாத்திரம் தர நடிங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு வசனமும் தேவையில்லை. இப்போ தயவு செஞ்சு இவங்களை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுப்பா. நாடகம் நடக்கிற அன்னைக்கு மட்டும் கூட்டிட்டு வந்தா போதும். இப்ப கிளம்புங்க.
சரிங்க.
அப்புறம்
சபரி கதாபாத்திரம் வரைக்கும் தேர்ந்தெடுத்தாச்சு. நீங்க பார்வையாளரா வந்தா போதும். கிளம்புங்க.
வா போகலாம். சொல்றது கேளு. குண்டப்பா வாடா.
ராமா, தயவு செஞ்சு உங்க அம்மாவை கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வச்சுக்க. என்ன
ஆச்சாரியாரே, என் கட்டுப்பாட்டுல தான் இருந்தாங்க. அவங்க உண்மையான சுயரூபத்தை நீங்க பார்க்கல.
என்னது, உண்மையான ரூபத்தை நான் இன்னும் பார்க்கலையா? அப்படின்னா உண்மையான ரூபத்தை பார்த்தா என்ன ஆகும்?
ஆச்சாரியாரே, இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. முதல்ல இதை சொல்லுங்க, பகவான் ஸ்ரீ ராமரோட வேஷத்தை யார் போட போறாங்க?
இவங்க தான் சீதாதேவியா நடிக்க போறாங்க. அப்படின்னா ராமனா யார் இருப்பாங்க?
அதத்தானே குருஜி நம்மளுடைய மந்திரியார் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ராமரா நடிக்க போறது யாருன்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சவர் யாரு? யாரோட குணாதிசயம் இந்த உலகத்திலேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது?
போச்சு.
இங்க இருக்கிறவங்கள யாரு முக்காலமும் அறிந்தவர்?
அத நீங்க தானே சொல்ல முடியும்.
ஆமாமா, நீங்களே சொல்லுங்க அது யாருன்னு.
வேற யாரு? நான் தான் போட போறேன் ஸ்ரீராமர் வேஷம்.
ஐயோ குருஜி, நம்ம பண்ண போறது ராமலீலா, நகைச்சுவை நாடகம் இல்ல.
அடங்குடா.
வாங்கிட்டேன்.
இயக்குனர் யாரு? நான் தான். அப்போ முடிவை யார் எடுக்கணும்? நான் தான். இப்போ முடிவை எடுத்தாச்சு. ராமர் வேஷத்துல நடிக்க போறது நான் தான்.
அப்படின்னா நான் தான் சீதாவா நடிக்க போறேனா சுவாமி? அப்படித்தானே சுவாமி? உங்க சீதாவோட வணக்கங்களை ஏத்துக்கோங்க பிரபு.
சீதா கதாபாத்திரத்துல நடிக்க நீங்க தான் பொருத்தமா இருப்பீங்க குருமாதா. ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் மகாராணிகளுடன் வந்து கொண்டிருக்கிறார்.
ஏன் இவ்வளவு கவலையா இருக்க ராமா?
மகாராஜாவோட அந்த விரோதி யாரா இருக்க முடியும்னு யோசிக்கிறேன். அவருக்கு எதிராக என்ன சதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
நீ அனாவசியமா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க ராமா. இங்க யாராலையும் அவரை தாக்க முடியாது. எந்த முட்டாளா இருந்தாலும் சரி, அவருடைய அரண்மனையில யார் அவரை தாக்க போறாங்க? நீ நடக்க போற ஏற்பாடுகளை பத்தி நினைச்சு சந்தோஷப்படு.
சொல்லுங்க குருதேவா, ராம்லீலாவோட ஏற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு?
அது வந்து மகாராஜா, சீதா தேவியர் கதாபாத்திரத்துல யாரு நடிக்கிறதுன்னு யோசிக்கிறோம்.
அவ்வளவுதானே? இதுல அப்படி என்ன பிரச்சனை? முதல்ல பிரபு ஸ்ரீராமரா யார் நடிக்க போறாங்கன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க குருதேவா, சொல்லுங்க சொல்லுங்க.
நான்
நீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா மகாராஜா, ராமலீலையோட இயக்குனர் நானா இருக்கிறதுனால முடிவெடுக்க வேண்டியதும் நான் தானே.
குருதேவா, புதிர் போடாதீங்க. தாமதிக்காம விஷயத்தை சீக்கிரம் சொல்லுங்க. பிரபு ஸ்ரீராமரோட வேஷத்துல நடிக்க போற அந்த அதிர்ஷ்டசாலி யாரு?
நீங்க தான் மகாராஜா. உங்களை விட இதுக்கு பொருத்தமானவர் வேற யாரா இருக்க முடியும் சொல்லுங்க?
ரொம்ப பொருத்தமா சொல்லிருக்காரு.
அற்புதம் மகாராஜா, அற்புதம். மகாராஜா, ஒருவேளை நீங்க ராமரோட கதாபாத்திரத்துல நடிக்க போறீங்கன்னா அப்ப ரெண்டு ராணில யாரு சீதா கதாபாத்திரம் நடிக்க போறாங்க?
குண்டம் குட்டைய குழப்பிட்டானே.
ஐயோ மந்திரியாரே, மந்திரியா இருந்துகிட்டு முந்திரி கொட்டை மாதிரி இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாமா?
மந்திரியாரே!
மகாராஜா,
கால நேரம் தெரியாம இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க.
நல்லா கேளுங்க.
நெத்திச்சுட்டி விஷயத்திலையும் இப்படித்தான் பண்ணீங்க. உங்களுக்கு என் மேல ஏதாவது கோவமா?
மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
ஏனோ தானோன்னு அம்ப ஏவி இருந்தாலாவது பரவாயில்ல, சரியா இலக்கு பாஞ்சிருக்கே. மகாராணிகளை பாருங்களேன்.
என்ன மாதிரி அழகானவ, நல்ல குணம் படைச்சவ, கம்பீரமான தோற்றம் கூடியவ, தாய் சீதாவோட வேஷத்துக்கு பொருத்தமா இருப்ப.
எங்க அம்மா சின்ன வயசுல சொல்லிருக்காங்க, தாய் சீதாவோட வேஷத்துக்கு நான் தான் பொருத்தமா இருப்பேன்னு. நான் பிறவி எடுத்ததே தாய் சீதா மாதிரி ஆகிறதுக்கு தானே.
அற்புதம், அற்புதம்.
ஆஹா.
இந்த கேள்விக்கு நம்ம ராஜகுருவால மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். சரியான ஆள் யாருன்னு அவர் தான் தேர்ந்தெடுக்க முடியும். சொல்லுங்க ஆச்சாரியரே.
நானா?
ஆமா, இந்த நாடகத்தோட இயக்குனர் யாரு?
நான் தான்.
முடிவெடுக்க வேண்டியது யாரு?
நான் தான்.
மாட்டினீங்க.
ஆனா அது இப்ப முடியாது. ஏன்னா மகாராஜா இருக்காரு. மகாராஜா இருக்கிற ஒரு இடத்துல என்னால எப்படி முடிவெடுக்க முடியும்? முடிவு மகாராஜா கையில தான் இருக்கு.
இல்ல இல்ல குருதேவா, நான் எப்படி முடிவெடுக்க முடியும்? நீங்க தான் இங்க இருக்கீங்களே, நீங்களே சொல்லுங்க. சீதா தேவியோட வேஷத்துக்கு யாரு பொருத்தமா இருப்பாங்க?
மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் சீதா தேவி. நம்ம லக்ஷ்மணன் வந்துட்டார் பாருங்க. வாங்க வாங்க.
லக்ஷ்மணனா? குருதேவா, நீங்க மறந்துட்டீங்களா என்ன? என்னோட பேரு அச்சுதன்.
அது உங்க இயல்பு வாழ்க்கையில. எங்க நாடகத்துல நீங்க தான் லக்ஷ்மணன். மகாராஜா ஸ்ரீராமரோட சகோதரர் லக்ஷ்மணன்.
அப்ப சரி, ஒருவேளை எங்க அண்ணன் ராமனா இருந்தா எனக்கும் லக்ஷ்மணனா இருக்க சம்மதம் தான்.
ஆஹா,
அற்புதம், சந்தோஷம். சரி அச்சுதா, நீங்க என்ன விஷயமா வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாண்ணா, விஷன் பாபு ரொம்ப அற்புதமான அஸ்திரங்களை எல்லாம் தயார் பண்ணிருக்காரு. இப்ப அதை எல்லாத்தையும் உங்க முன்னாடி செயல்படுத்தி காட்டணும்னு துடிக்கிறாரு.
நிச்சயமா, இப்பவே இந்த கணமே நான் அதை பார்த்தே ஆகணும்.
நாடகம் நடக்கும்போது அஸ்திரத்துடைய செயல்திறனை காட்ட போறாங்களா? அதுவும் மகாராஜாக்கு ஆபத்து இருக்கிற நேரத்துலயா? ரெண்டுத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?